வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். விஜய்க்கு திருச்சியில இருந்து அவருடைய பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. சனி ஞாயிறுங்கிற அடிப்படையில் நான் எல்லா ஊருக்கும் போவேன் அப்படிங்கிற அடிப்படையில் அறிவிச்சு நேற்று திருச்சியில் ஆரம்பிச்சிட்டாரு. முந்தா நாள் பயங்கரமான கூட்டம், லட்சக்கணக்கான பேர். ஏற்கனவே எம்ஜிஆர் இப்படிதான் தொடங்கும் போது கூட்டமெல்லாம் இருந்துச்சுன்னு டிவிகள் பத்திரிகைகள் இதெல்லாம் எழுதுறாங்க. ஆனால் அதிகபட்சமான ஆள் வர்றாங்க. இவங்க தான் காசை கொடுத்து கொண்டு வந்தாங்களா அல்லது அவங்களா வந்தாங்களாங்கிற விவரம் நமக்கு சரியா தெரியலை. ஆனால் கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம், எமைக்காத கூட்டம். இந்த கூட்டத்தை பார்த்துட்டு எல்லா கட்சிக்காரர்களுக்கும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு விதம் குளிரும் காய்ச்சல் வந்துருச்சு. சீமானு கூட நயன்தாரா வந்தா நல்லா இருக்கும் கூட்டம் கூடும், ரஜினி வந்தா கூட்டம் கூடும், அஜித் குமார் வந்தா இன்னும் கூட்டம் கூடும் அப்படின்னு மாதிரி விமர்சனம்லாம் பண்றாங்க. கூட்டம் கூடணும்ல, யார் வந்தா என்ன, வராதவங்களை பிடிச்சிக்கிட்டு நீங்க ஏன் வந்தா கூட்டம் வரும், வரலன்னா கூட்டம் வரும், எம்ஜிஆர் இருந்தா தான் என்ன கூட்டம் வரும், எம்ஜிஆர் செத்து போனார் என்ன பண்றது இப்படி சொல்றதா? வராதவங்கள கூட்டம் வந்துருச்சு, இதுக்குத்தே நீங்க விமர்சனம் வைக்கணும், இதுக்குத்தே நீங்க உங்களோட பதிலை சொல்லணும். ஏதோ ஒரு ஆர்வத்துல ஒரு புதுசா அரசியலுக்கு வர்றாரு, அவருக்கு நம்ம ஓட்டு போடணும், ஒரு நடிகர் ஒரு தலைவர் பார்க்கறங்கிற ஒரு ஆர்வத்துல இளைஞர் ஊரா ஒன்று கூடுறாங்க. அவர் சுருக்கமாக சனி ஞாயிறு வச்சிருக்கக்கூடிய காரணமே இதுதான். காலேஜ் லீவா இருக்கும், பள்ளிக்கூடம் லீவா இருக்கும், அதனால வரட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தே அவர் கூட இந்த நாளை தேர்வு பண்ணி வச்சிருக்காரு. இதனால உடனே எதிர்கட்சிகள் பூரா என்னடா பண்றது, இப்ப ஒரு கூட்டம் கூட கூட எதிராளிகள் இருக்கக்கூடிய யார் யார் பிஜேபி கூட்டணி, அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, இதெல்லாம் கொஞ்சம் மிரள்றாங்க. என்னடா இப்ப கூட்டம் கூடி இதெல்லாம் ஓட்டா மாறிச்சுன்னா ரெண்டாயிரத்துக்கு வந்துடலாமே, அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒன்னாவது ரெண்டாவது சேர்ந்தா ஆட்சியை பிடிச்சு போடலாமே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பலமா நடத்திக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு இடையில காங்கிரஸ்ல இருந்து நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. நாங்க திமுக ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க, ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் அடிகோலி வந்து விஜய் தான். ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மாநாட்டுல ஆட்சியில பங்கு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி வீசி எரிஞ்சிட்டாரு, பெரிய அணு குண்டா தூக்கி வீசிட்டாரு, யுரேனியம் குண்டா தூக்கி வீசிட்டாரு. அதனால தமிழ்நாடு அரசியலே மாறி போய் கிடுகிடுக்கு போய் கிடக்கு. இந்த ஃபார்முலாவை அவர் விஜயகாந்த் இருந்து தான் கத்திருக்கணும். இதை விஜயகாந்த் முதலே செஞ்சிருந்தாருன்னா அவரு கூட்டணி ஆட்சி முதலமைச்சராக கூட ஆயிருக்கலாம், அல்லது துணை முதலமைச்சராக கூட ஆயிருக்கலாம் விஜயகாந்த். ஆனா அந்த நேரத்தில் ஜெயலலிதாவும் கருணாநிதி இருந்ததால அவருக்கு அந்த அந்த இடத்துக்கே அவரால் போக முடியல. கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டு போட்டு முதலமைச்சராக வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சிந்தனையில இருந்தாரு. ஆனா அரசியல்ல அனைவரும் தோத்து போனது வீழ்ந்தது எல்லாத்தையும் பாடமா எடுத்துக்கிட்டு விஜய் வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி பெரிய குண்டா தூக்கி வீசி எரிஞ்சிட்டார். எங்கன வேணா போய் விழுகட்டும், எங்கன வேணாலும் வெடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டார். இப்ப எதிர்கட்சி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த கட்சியில திமுக கூட்டணி காங்கிரஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க ஆட்சியில திமுக பங்கு கேட்போம் அப்படிங்கிறாங்க. 25 சீட்டுலாம் வாங்க மாட்டோம், 50 சீட்டு 60 சீட்டு 70 சீட்டு நாங்க கேட்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கோம், திமுக கூட்டணியில இருந்து எல்லாத்தையுமே ஆட்டோமேட்டிக்கா விஜய்கிட்ட அனுப்பி விட்டுருவாரு ஸ்டாலின் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா எல்லாரும் பேசிக்கிட்டே அனுப்புறாங்க. திமுக தலைவர் கூப்பிட்டு ஸ்டாலினை கூப்பிடுங்க வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இருந்தோம்னா ஆட்சி மேல முன்ன பின்ன அதிருப்தி இருக்கலாம், 5% ஓட்டு 6% ஓட்டு அதிருப்தி இருக்கலாம். அந்த ஓட்டு வந்து அதிமுக போயிடக்கூடாது, அது விஜய்க்கு போகணும். அதனால நீங்களே அங்கிட்டு போய் நில்லுங்க, நானே தனியா நின்றுக்கிறேன். எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம ஒரு தனியா கூட்டணி அமைச்சு நம்ம ரெண்டு பேரும் ஆட்சியில எடுத்துக்கிறோம், பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியை வரவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவரே பேசிக்கிட்டாங்க ஆரம்பத்துல. இது ஒன்றும் எதேச்சிதமா நடக்கிறதெல்லாம் கிடையாது. ஆக மொத்தம் நம்ம காங்கிரஸுக்கே சொல்றேன், 25 சீட்டு கேட்டா கொடுக்க மாட்டோம்ன்றீங்க. 25 சீட்டு உங்களுக்கு யாரு கொடுக்கணும்னு சொன்னது? திமுக சொல்லிச்சாங்க 25 சீட்டு. 25 சீட்டு வாங்க மாட்டாராம்.
ஆட்சியில பங்கு கேட்பாராம். அப்ப என்ன அர்த்தம்? அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. உங்களோட பதில் என்ன? நேரடியா விஜய்கிட்ட போயிருவீங்க, அவருக்கு தர்றாருன்றீங்க, ஒரே பட்சம் ஆட்சியில பங்கு தர்றாருன்றீங்க. இதுக்கு நேரடியா விஜயவே தேர்வு பண்ணலாம். இது தப்பு இல்லை. உங்க அரசியல் சூழ்ச்சி, உங்க அரசியல் நாடகம்லாம் தேவையே கிடையாது. எங்க கூட கொடுக்குறாங்களோ, எங்கே ஆட்சிக்கு வருமோ நாங்க இங்க கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே 2006 2007 விஜய் வந்து ராகுல் காந்தியை சந்திச்சதாகவும் அவர் காங்கிரஸ் தலைவராக இருங்க அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு பேச்சுக்கள்லாம் வந்துச்சு. அதே போல பேப்பர்ல கூட அந்த செய்திகள்லாம் வந்திருக்கு. அவர் இல்லை இல்லை நான் தனி கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு இப்போ ராகுல் காந்திக்கும் நடிகர் விஜய்க்கும் ரொம்ப உறவு ரொம்ப பக்கவலமா இருக்கு. அவங்க சேர்ந்து கூட்டணி வச்சா நம்ம பெரிய லெவல்ல சீட்டு பிடிக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, திருமாவளவனும் ஆட்டோமேட்டிக்கா போய் சேர்ந்துருவாரு, கிருஷ்ணசாமியும் போய் சேர்ந்துருவாரு, கம்யூனிஸ்டும் போய் சேர்ந்துரும், ரெண்டு கம்யூனிஸ்டும் போய் சேர்ந்துரும், இருக்கக்கூடிய ஆகாவரி போகாவரி ஊரா அந்த சாதி சங்க தலைவர் ஊரா போய் சேர்ந்துருவேன். ஆக மொத்தம் அது ஒரு பெரும் கட்சியா மாறிடும். அது ஒரு ரொம்ப பெரும் கட்சியா மாறிடும். அது தமிழ்நாட்டு அரசியல கூட்டணி எது பலமா இருக்குன்னு கேட்டாக்க விஜய் கட்சி மட்டும்தான் பலமா இருக்கும். கூட்டணி விஷயத்துல ஓட்டு வாங்குறது ஜெயிக்கிறது எல்லாம் நாளைய விஷயம். பொதுவா சொல்றேன், தமிழ்நாடு அரசியல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா விஜய் வந்து கட்சி மீண்டு வந்துகிட்டே இருக்கு. இதனால திமுக தலைவர் கொண்டாட்டத்துல இருக்காரு, அதிமுக காரங்க கூட கிடுகிடுத்து போய் கிடக்காங்க. நாளைக்கு கூட பஞ்சாயத்து நடக்குதான் டெல்லி, எடப்பாடி பழனிசாமி போறாரா, எல்லாரும் ஒண்ணு சேரணும் வைக்கணும். எடப்பாடி செங்கோட்டை வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, நீங்க வாங்க. தினகரன் வந்து அவர் வெளியே போறாரு, அவர் விஷயத்து போய் சேர்ந்தாருன்னா நீங்களும் காலி நானும் காலி. ஆறு அமித்ஷா சொல்றாரு எடப்பாடிட்ட. தினகரன் போய் ஓபிஎஸ் போய் ஆட்டோமேட்டிக்கா காங்கிரஸ் எல்லாம் அங்கே ஒரு டீம் அமைச்சிட்டாங்கன்னா பாரதிய ஜனதாவும் காலி, போயிட்டு புதைக்க வேண்டியது மண்ணை தமிழ்நாட்டுக்குள்ள. அதிமுகவை பெரிய குழியா தோண்டி புதைக்க வேண்டியது, நமக்கு வேலையே கிடையாது இங்க. அப்ப அதிமுகவும் குலசாய்ப்போம், பாரதிய ஜனதா குலசாய்ப்போம். நாங்க வளர்ற கனவே கனவாவே ஆயிப்போம். நீங்க ஆட்சிக்கு வர்றதுங்கிற விஷயம் அதுவும் கனவாவே ஆயிப்போம். ஆக இதுக்கெல்லாம் என்ன பண்றது? வா பஞ்சாயத்து வை, வா பேசு போ அப்படிங்கிறதுக்காக இவர் டெல்லிக்கு நாளைக்கு போறாரா எடப்பாடி பழனிசாமி. இதுல செங்கோட்டையன் பக்கம் வெல்லமண்டி நடராசையில இருந்து ஓராளா சேர்ந்துகிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய போச்சலா வந்துகிட்டு இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறான்னு தெரியல. அவர் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாலும் ஒன்றும் கவலை இல்லை, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஏன்னா நீங்க ஆட்சிக்கு வர முடியாம தடுக்கிறதே நடிகர் விஜய் தான். அங்கேதான் வேட்டு, அங்கேயே உங்களுக்கு பெரிய கண்ணி வெடியா வச்சாச்சு. அந்த கண்ணி வெடியை நீங்க எடுக்கவும் முடியாது. போற பக்கம் பூரா அடிச்சு சாக வேண்டியது. கண்ணி வெடி வெடிச்சுக்கிட்டே இருக்கு, நீங்க செத்துக்கிட்டே வர வேண்டியது, வேற வழியே கிடையாது. இதுல எந்த ரிசல்ட்டையுமே பார்க்க வேணாம். அதனால இதை பாரதிய ஜனதா வெட்டி விட்டு இங்கிட்டு போயிடுவாங்களா, பாரதிய ஜனதா 2 அணியா 3 அணியா ஆக்கி விட்டேன்னா அந்த ஒரு பயமும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. ஆக மொத்தத்துல எது எப்படி இருந்தாலும் சரிங்க, நடிகர் அரசியல் நடிகர் விஜயினுடைய வேகம் நாளுக்கு நாள் ஒவ்வொரு ஊரா வர வர எல்லா கட்சியிலுமே கொஞ்சம் கிடுகிடுப்பாகவும் இருக்கு, ரொம்ப பயத்திலே இருக்காங்க. ஆட்டோமேட்டிக்கா அது அரசியல் ரீதியான கணக்கு பண்றதை விட இது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும்.